அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அதாவது இந்த மூச்சை வந்து நான் மூச்சை மாற்றுறதுன்னு நான் பொதுவாக சொல்லிட்டேன். ஆனால் இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குதிரை ஓட்டுங்கன்னு நான் சொல்கிற மாதிரி தான். குதிரை ஓட்டுங்கன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நேராக ஒரு குதிரை மேலே ஏறி உட்காந்து ஓட்டுவீங்களா? போய் அந்த குதிரையை தொட்டிங்கன்னா என்ன பண்ண தெரியுமா? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு குதிரையை ஓட்டி பழகிறதுக்கு முன்னாடி முதல்ல குதிரையை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வாசி அப்படின்னா தமிழில் என்ன பொருள் தெரியுங்களா? குதிரைன்னு பொருள். ஒரு குதிரையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாசி எப்படி வேலை செய்யுது, மூச்சு எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக ஒரு குதிரை இருக்குது. அந்த குதிரையை குதிரை குதிரை மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் போய் அதுக்கு பின்னாடி நின்னீங்கன்னு வைங்களேன், அது என்ன பண்ணுன்னா திரும்பி முகத்தை உங்கள் பக்கம் திருப்பி நிறுத்திக்கும், உங்களை பின்னாடி நிற்க விடாது. அதே மாதிரி அதனுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் அதை தொட்டிங்கன்னா உதச்சிடும், உங்களை தொட விடாது. அதே மாதிரி அது மேலே நீங்கள் அதை ஏற முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே தள்ளிடும், உங்களை ஏற விடாது. மூச்சும் அப்படிதான். மூச்சு என்ன பண்ணுதுன்னு நீங்கள் பின்னால் போய் பார்த்தீங்கன்னா விடாது. ஏன்னா அது மாறிக்கும், அது என்ன பண்ணுன்னு உங்களுக்கு காட்டாது. அதே மாதிரி தெரியாமல் அது மூச்சுக்கு தெரியாமல் நீங்கள் அதை தொட்டுடலான்னு நினச்சிங்கன்னா தொட விடாது, எட்டி உதச்சிரும் உங்களை. மூச்சு மூச்சு மேலே, அதாவது மூச்சை சவாரி பண்ணுறது. வாசின்னா என்னென்னா, வாசி வாசி செய்கிறது அப்படின்னா என்னென்னா மூச்சில் சவாரி பண்ணுறது. ஒரு குதிரை மேலே நீங்கள் எப்படி சவாரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக்கின் படி தான் நீங்கள் ஒரு குதிரை மேலேயே பயிற்சி பண்ண முடியும். அந்த குதிரையை எப்படி பழக்கிறது? முதல்ல போய் என்ன பண்ணணும்னா, அதனுடைய முகத்துக்கு முன்னால் நின்று அந்த முகத்தை தொடணும். முகத்தை தொட்ட தொட்டதுக்கப்புறம் மெல்ல நகர்ந்து அதனுடைய கழுத்தை தொடணும். முதல்ல நீங்கள் வாசி பழகும்போது மூச்சு எங்கே ஓடுது அப்படிங்கிறது கவனம் வைக்கிறதுக்குன்னா இந்த முகத்தை, மூக்கோட முகத்தை தொடணும், இங்கே கவனிக்கணும். இதை தொட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு நீங்கள் நகுந்து அதனுடைய கழுத்து பகுதி, அதனுடைய உடம்பையெல்லாம் தொடணும். அது உடம்பை நீங்கள் தொடும்போது அது என்ன பண்ணுன்னா உடம்பை மட்டும் சிலுக்கும் அப்படி. அதே மாதிரி நீங்கள் மூச்சு உள்ளே போகும்போது உங்களுக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று சிலுக்கும்.
இந்த சிலிர்ப்பு வந்து கொஞ்ச நாளில் அடங்கிடும். அப்புறம் அதை தொடும்போது அந்த சிலிர்ப்பு வரக்கூடாது. முதல்ல ஒரு குதிரை நீங்கள் தொட்டீங்கன்னா அது அந்த இடத்த மட்டும் அசைச்சு அந்த சிலிர்ப்பு காட்டும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் டெய்லியும் போய் போய் அதை தொட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த குதிரை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அந்த சிலிர்ப்பு காட்டாது. இப்போ அது பேசாமல் இருக்கும். அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதனுடைய சேணம், அந்த கால் வைக்கிற எருக்கு பாருங்க, அந்த கால் வச்சு ஏறுவாங்க பாருங்க அந்த பகுதி, அந்த பகுதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா கையில் வச்சு அமுத்துவாங்க அந்த பகுதியை. இந்த குதிரைகள் வந்து என்ன பண்ணுங்கன்னா அது நீங்கள் அமுத்தும் போதே நகர்ந்துடும். அப்போது நாம் என்ன பண்ணணும்னா டெய்லியும் போய் சும்மா எல்லாரும் என்ன நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு குதிரையை இருந்துன்னா காலை வச்சு உடனே மேலே ஏறி உட்காந்து ஓட்டவெல்லாம் முடியாது. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த சும்மா கையை வச்சு அந்த காலை வச்சு கால் வைக்கிற இடத்துல அமுத்துப்பாங்க. அது அசையா அது அசையும், நகரும். அப்போ விட்டுருவாங்க. திரும்ப போய் மறுபடியும் போய் அதை அமுத்துவாங்க, அமுத்தி பார்ப்பாங்க. இப்படியே டெய்லியும் போய் நீங்கள் அமுத்திட்டே இருந்தீங்கன்னா அது என்னென்னா ஒரு கட்டத்தில் அசையாமல் இருக்கும். அசையாமல் இருந்தோடனே நீங்கள் என்ன பண்ணால் அதே மாதிரி மூச்சு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நீங்கள் நினைக்கிறபடி போகும், நினைக்கிறபடி மாறும், சில நேரங்களில் மாறாது. மாறாத போது என்ன பண்ணால் நீங்கள் திரும்ப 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 அதை முயற்சி பண்ணணும். நீங்கள் அதை ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா அது ஓடிடும், அது ஓடிடும், அது நிற்காது. அதே மாதிரி அடுத்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காலை வச்சு ஏறி உட்கார மாட்டாங்க. சும்மா ஒரு காலை வச்சு, ஒரு காலை இப்படி இப்படி இருக்குன்னா இது மேலே காலை வச்சு குதிரையோட அந்த முதுகில் படுத்துக்குவாங்க, ஏறி உட்கார மாட்டாங்க. குதிரையை ஏற்றி ப ஏறி பழகிறதுக்கு இவ்வளோ டெக்னிக் இருக்குது. அப்போ மூச்சில் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குதிரையோட முதுகில் ஏறி படுத்துக்குவாங்க. குதிரை வந்து அந்த டைமில் என்ன பண்ணுங்கன்னா உங்களை தள்ளி விட முயற்சி பண்ணும். நீங்கள் ஏறி உட்காந்து அங்கிருந்து விழுந்தீங்கன்னா சேதம் பலமாக இருக்கும். ஆனால் ஒரு காலை வச்சு நீங்கள் குப்புற படுத்திருந்தீங்கன்னா தள்ளி விட்டால் அந்த இன்னொரு காலை வச்சு ஊனி கீழே இறங்கிடலாம். அதே மாதிரி மூச்சில் நீங்கள் ஏற முயற்சி பண்ணும்போது அது உங்களை கீழே தள்ளும். ஆனால் நீங்கள் எச பச தெரியாமல் ரெண்டு காலையும் தூக்கி போட்டிங்கன்னா அது எங்கேயோ கொண்டு உங்களை தள்ளிடும். அதே மாதிரி இப்போது அந்த ஏறி முதுகில் படுத்ததுக்கு படுக்கும்போது அது ஒன்றும் பண்ணலைன்னு வைங்களேன், இப்போ நீங்கள் ரெண்டாவது காலை தூக்கி போட்டு போடலாம். இப்படித்தான் ஒரு குதிரை மேலே ஏறி உட்கார்றது. அதுக்கப்புறம் தான் ரைடிங், அது ரெண்டாவது. அப்போ மூச்சில் வாசியில் இந்த மூச்சை எப்படி கையாள்வது அப்படின்னு எடுத்த உடனே போயெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணிட முடியாது. அதனால தான் அதுக்கு குதிரைன்னு பேர் வச்சுருக்காங்க. குதிரையை எப்படி நீங்கள் படிப்படியாக பழக்குகிறீர்களோ அதை போல உங்களுடைய மூச்சை பழக்க வேண்டும். மூச்சை சவாரி செய்வது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குதிரையின் மீது சவாரி செய்வதை போல்.
அவ எல்லாரும் இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்க, சும்மா மூக்கு இப்படி வச்சு அப்படி ஏற்றி அப்படி இறக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. எங்கேயாவது கொண்டு போய் தள்ளிடும் உங்களை. எனவே இதுதான் அந்த மூச்சை நாம் கட்டுப்படுத்தக்கூடிய நுட்பம். அப்போ நாம் நாம் நினைக்கிற மாதிரி போய் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் போய் வாசியெல்லாம் பழக முடியாது. தினமும் போய் அந்த மூச்சோடு நாம் தொடர் முதல்ல அந்த மூச்சுக்கு நேராக போய் நிற்கணும், அதனுடைய முகத்துக்கு நேராக நிற்கணும். அதன் பிறகு மெல்ல அதனுடைய முகத்தை வருடி கொடுக்கணும். அதன் பிறகு அதனுடைய கழுத்தை தொடணும். அதன் பிறகு அதனுடைய முதுகை தொடணும். அதன் பிறகு அது என்ன ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு பின்னால் போய் நின்றக்கூடாது, உதச்சிடும். அதே மாதிரி ஏற முயற்சி பண்ணும்போது ஒரு காலை வச்சுட்டு முதுகில் படுத்துக்கணும். இவ்வளோ டெக்னிக் இருக்குது. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் ஆன்மதாரணாவில் நாம் அந்த மூச்சை ஏற முயற்சி பண்ணுறோம். உண்மையில் ஆன்மதாரணா அப்படிங்கிறது வாசியோகத்தினுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் வேறு பேர் வச்சுருக்கேன். வாசியோகம்னு சொன்னால் எல்லாம் வேறு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுனால வாசியோகத்தை இன்னைக்கு டூ பாயிண்ட் ஓவா எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் அந்த முயற்சி தான் ஆன்மதாரணா. ஸோ இந்த படிப்படியான முயற்சிகள் தான் நீங்கள் அந்த வாசிங்கிற அந்த குதிரையின் மேலே ஏறி சவாரி செய்வதற்கான அந்த டெக்னிக். அதன் பிறகு அது ஏறினதுக்கு பிறகு நிறைய டெக்னிக் இருக்குது. ஏறினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குதிரைக்கும் உங்களுக்கும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீ எதுவும் வாயில் சொல்கிறது இல்லை, வாயில் சொல்லாமல் உங்களுடைய கால்களை பயன்படுத்துறதன் மூலமும் லகானை பயன்படுத்துறதன் மூலமும் உங்களோட இன்னும் சொல்லப்போனால் ஒரு குதிரையை ஏறி நீங்கள் ரைட் பண்ணும்போது உங் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறத குதிரை ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் பதட்டமாக இருந்தீங்கன்னா குதிரை பதட்டமாயிடும். நீங்கள் கோபமாக இருந்தீங்கன்னா அது கோபமாயிடும். நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா குதிரை ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ வாசியோகம் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகணும். அதன் பிறகு தான் நீங்கள் அந்த வாசியை ரைட் பண்ண முடியும். அப்போ இந்த கு நான் நீங்கள் அதாவது இந்த உ நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை குதிரையால் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன இந்த இடத்துல நீ நாம் நிற்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணம் உங்கள் மனசில் வந்த உடனே குதிரை நின்றுடும். அதே மாதிரி இந்த இடத்துல எனக்கு மூச்சு நிற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மூச்சு நின்றுடும். குதிரையை எப்படி பழக்கிறீங்களோ சேம் அதே தான். அதே மாதிரி நீங்கள் நகரணும்னு நினச்சிங்கன்னா குதிரை நகர்ந்துடும். ஏன்னா உங்கள் எண்ணத்தை அது ரீட் பண்ணிகிட்டே இருக்கும். மூச்சும் அப்படி தான். மனம் என்ன பண்ணுது அப்படிங்கிறத மூச்சு ரீட் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ மூச்சு ஓடணும்னு நினச்சிங்கன்னா மூவ் ஆகும். இந்த இடத்துல நிற்கணும் அல்லது இந்த இடத்துல ஸ்லோவாகணும்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சிடும். அதே மாதிரி மூச்சை வந்து ஒரு குதிரையை வந்து நீங்கள் எந்த பக்கம் திருப்பணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அந்த திசையை நோக்கி அதை முகத்தை திருப்புனீங்கன்னா அந்த திசையை நோக்கி ஓடும். அதே மாதிரி உங்களுடைய மூச்சை நீங்கள் இடது பக்கம் திருப்பணும் அப்படின்னா அந்த அந்த பக்கம் மூச்சை மாற்றினீங்கன்னா அந்த பக்கம் மூச்சு ஓடும்.
அதனால் அவங்க தெரியாமல் அதுக்கு வாசின்னு பேர் வைக்கல, தெரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. குதிரையும் வாசியும் ஒன்று. குதிரையை நீங்கள் எப்படி பழக்குகிறீர்களோ அதே போல தான் உங்கள் மூச்சை பழக்க முடியும். அதைத்தான் நம்ம ஆன்மதாரணாவில் செய்கிறோம். ஆன்மதாரணாவில் அந்த மூச்சை ஒரு குதிரையை போல் நாம் பயிற்சி பண்ணுறோம், குதிரையேற்றத்தை போல் பயிற்சி பண்ணுறோம். அந்த குதிரைக்கும் நமக்கும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறோம். இப்போது நீங்கள் அந்த வாசியில் மிக சுலபமாக பயணம் செய்ய முடியும். நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்கள் நினச்சா போதும், அது செயல்படும். எனவே இதுதான் அந்த மூச்சினுடைய ரகசியம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.